ஏங்க சாப்பாடு எடுத்துக்கிட்டீங்களா?
ஆ, எடுத்துக்கிட்டேம்மா.
ஏங்க ஏதோ தல்லாக்குளம் ஆஃபீஸ்ன்னு சொல்றாங்க, அந்த பக்கம் மட்டும் போயிடாதீங்க.
ஆ சரிம்மா, போல போல.
ஏங்க தல்லாக்குளம் தாலுகா ஆபீஸ் பக்கம் போயிடாதீங்க.
தல்லாகுளம் தாலுகா ஆஃபீஸ் பக்கம் தானம்மா, அங்கிட்டலாம் நான் போகலம்மா.
சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ஆ இருக்குமா.
தம்பி,
தல்லாகுளம் தாலுகா ஆஃபீஸ் பக்கம் தானே, போக மாட்டேம்மா.
பசங்களா, என்ன ஆனாலும் அந்த தல்லாக்குளம் ஆஃபீஸ் பக்கம் மட்டும் போகக்கூடாது, சரியா? Good students.
அண்ணா, கொஞ்ச நாளாக நம்ம ஊருக்குள்ள தல்லாகுளம் தாலுகா ஆஃபீஸ் பற்றியே பேசிகிட்டு இருக்காங்களே, என்னாச்சுண்ணா? ஏன்?
அதுக்கெல்லாம் காரணம் தோ இருக்கார இவர் தான். அந்த நியூஸை பாருங்க.
மதுரையில பரபரப்பான செய்தி என்னன்னா, தல்லாக்குளம் தாலுகா அலுவலகம் பக்கத்துல பொதுமக்கள் யாருமே போறதில்ல. இதனால தல்லாக்குளம் தாலுகா அலுவலகம் ரொம்பவும் பாழடைஞ்சு காணப்படுது. ஏன்னா நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வச்ச உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தான். இந்த திட்டத்தால அரசு சேவைகள் மக்களோட வீட்டுக்கே போறதால தல்லாக்குளம் தாலுகா அலுவலகம் வெறிச்சோடி காணப்படுது.